காஷ்மீர் விவகாரத்தில் பொறுப்புணர்ந்து கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று பாஜகவைச் சேர்ந்த நடிகர் சரத்குமார் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், காஷ்மீரில் நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது உள்ளிட்ட பல அதிரடி முடிவுகளை பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு அறிவித்தது. இந்திய அரசோடு சேர்ந்து நிற்க உலக நாடுகள் முன் வந்திருக்கும் சூழலில் நமது தேசத்தில் இருந்து கொண்டே பாகிஸ்தானுக்காக முதலை கண்ணீர் வடிக்கும் சிலரது பேச்சுக்கள் பிளவுகளை தூண்டவே வழிவகுக்கும் என்று சாடியுள்ளார். மேலும் பாகிஸ்தான் செய்த ஏவுகணை சோதனை தோல்வி அடைந்ததாக பரவிய காணொளி பொய் என்று தமிழகத்தைச் சேர்ந்த உண்மை கண்டறியும் குழு ஏன் பதற்றமடைந்து விளக்கம் கொடுக்கிறது என்று கேள்வி எழுப்பிய சரத்குமார், நாடு மொத்தமும் பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் முனைப்பாக இருக்கும் சமயத்தில் இங்கு பலரும் அரசமைப்பின் முன்னூற்றி எழுபதை நீக்கியதால் தான் கொலைகள் நடந்தது என்றெல்லாம் கருத்து கூறி வருவது அவர்களுக்கு நாட்டுப்பற்று இல்லை என்பதை தான் காட்டுகிறது என்று விமர்சித்துள்ளார். மேலும் சர்வதேச அரசியல் என்பது சாதாரண வாக்கு வங்கி நாடக அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டது என்று எதிர்க்கட்சிகளுக்கு பாடம் எடுத்த சரத்குமார், சமூக ஊடகத்தில் மட்டும் பதிவிடும் அரைகுறை அறிவுடைய நபர்களின் சிந்தனைக்கு தேசத்தின் பாதுகாப்பு பற்றிய விஷயங்கள் எட்டாத ஒன்று என்று சாடியுள்ளார். இந்த இக்கட்டான சூழலில் அரசியல் தலைவர்கள், கலைத்துறையினர் என அனைவரும் பிரச்சனையின் தீவிரம் உணர்ந்து தேசப்பற்று கொண்டு தங்கள் கருத்துக்களை பகிர வேண்டும் என்று சரத்குமார் கேட்டுக்கொண்டார்.